அதெல்லாம் கொண்டு வந்துருவாங்க எப்படியும்.
பா, எவனோ ராங் நம்பர் பா.
ராங் நம்பர் இல்ல, ராங் நண்பர்கள்.
Hi friends, welcome back to our channel. நம்ம இந்த வாரம் வீக்கெண்டு trip எங்கே பிளான் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டுருக்கோம் அப்படின்னா நம்ம புளியஞ்சோலை அருவிக்கு தாங்க போயிட்டுருக்கிறோம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம friends கூட வெளியே போயிட்டு. லாஸ்ட்டாக எங்கே போனோம் அப்படின்னா செந்தரி பக்கத்தில் இருக்கிற ஐயனார் ஃபால்ஸ் கூட்டுப்பட்டி aruvi தாங்க போயிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ புளியஞ்சோலை aruvi தான் போயிட்டு இருக்கிறோம். போகிற வழியில் இங்கே நிறைய குதிரை வண்டிகள்லாம் பார்க்க முடியுது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு குதிரை வண்டி வந்துட்டு இருக்குது. ஒரு வண்டியில் ரெண்டு ஆள் உட்காந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. என்னடா அவன் ரைடை ஸ்டார்ட் பண்ணி ஒரு நிமிஷம் கூட ஆகலையே, அதுக்குள்ளேயே என்ன சாப்பிட இறங்கிட்டானுங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம manapparai யிலேருந்து kulithalai வரதுக்கு 1 ஹவர் ட்ராவலுங்க. 1 ஹவர் ட்ராவலில் ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். அதனால் கனையாக இடையில சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கூழ் வண்டி கடையில் நிறுத்தியாச்சு. இந்த கூழ் வண்டி கடை எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம kulithalai ரயில்வே கேட்டு பக்கத்துலேயே தாங்க இருக்குது. எல்லாரும் கூழ் வண்டி கடையில் கூழ் வாங்கி குடிச்சிட்டு இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் பாருங்கள் சைடிஸ் எல்லாம் எடுத்து ஃபில் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாரு.
சாம்பார மொத்தம் ஊத்தி இட்லியை பிணைஞ்சு அடிடா. ஆட்டவா.
புளியஞ்சோலை ஃபஸ்ட் டைம் போகிறதுனால நம்ம மேப் போட்டு தான் போயிட்டு இருக்கிறோம். நம்ம அக்யூரேட்டாக ரூட் எதில் போகணும் அப்படின்னு தெரியாது. கரெக்டாக இப்போ musiri பாலத்து மேலே போய்கிட்டு இருக்கிறோம். கீழே காவேரி ஆற்றுல பாருங்கள் எவ்வளோ தூரம் தண்ணி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. காவேரி ஆற்றுக்குள்ளே பாருங்கள் நிறைய பேர் உள்ளே இறங்கி இங்கேயே குளிச்சுட்டு இருக்கிறாங்க. பேசாமல் நம்மளும் இங்கேயே குளிச்சுட்டு போகலாம் போல, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க இங்கேருந்து பார்க்குறதுக்கு. ஹார்ஸ் riding லாம் உள்ளே போயிட்டு இருக்குது பாருங்கள். ஏதோ மெரினா பீச்சில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம காவேரி ஆறு தாங்க இருக்கிறதுலே ரொம்ப நீளமான ஆறு. 805 கிலோமீட்டருங்க லென்த்து. எவ்வளோ லென்த்துன்னு பாருங்கள். 805 கிலோமீட்டர்னா அவ்வளோ பெரிய ஆறு. நம்ம tamilnadu டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா 416 கிலோமீட்டர் ஓடிட்டு இருக்குதுங்க காவேரி ஆறு. நம்ம புளியஞ்சோலை பக்கத்தில் வந்தாச்சு. நம்மள மாதிரி பார்த்தீங்கன்னா பசங்க நிறைய பேர் இன்னும் வந்துட்டு இருக்கிறாங்க பைக் riding கு. ரொம்ப நாள் ஆச்சுங்க இது மாதிரி நெல் நாத்தெல்லாம் பார்த்து. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா விளைச்சல் இருக்குது. இங்கே ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்கள். எல்லாத்துக்கும் இது ஒரு கனவு இல்லம்னே சொல்லலாம். ஒரு ட்ரீம் ஹவுஸுங்க. பேக்ரவுண்டில் மலையோட பார்த்தீங்கன்னா சுற்றி வளைச்சி விவசாயம் தான். நடுவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு அடுக்குமாடி வீடு வேறு லெவலில் இருக்குது.
தம்பி வணக்கம் தம்பி. நம்ம பைக்கா? பைக்குக்கு ஒரு 100 ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கிக்கங்க.
புளியஞ்சோலை உள்ளே என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பைக்குக்கு 10 ரூபா டோக்கன் வாங்கியாச்சு. டோக்கன் போட்டு தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. வர்ற வழியிலே பாருங்கள், ரெண்டு சைடும் பலாப்பழம் தாங்க வச்சுருக்காங்க. எவ்வளோ கொட்டி கிடக்குது பாருங்கள். இங்கே ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்குறாங்க இங்கேயே வாங்கிக்கலாம். ரேட்டெல்லாம் நார்மலாக தான் இருக்குது, ஒன்றும் அதிகமாகலாம் இல்லை. இதான் பார்த்தீங்கன்னா பைக்கு டோக்கன் 10 ரூபா போட்டது. அடுத்தது வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு, பார்க்கிங்னா அங்கே வெளியே தாங்க மரத்தடியில் தான் நிறுத்திட்டு போனோம். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் கட்டணும் 10 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கிறாங்க. புளியஞ்சோலை உள்ளே போகிறதுக்கான ஒரே வழி இது தாங்க. இதில் தான் போயிட்டு வர்றது எல்லாமே இந்த வழி தான். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கடைகள் நிறைய வச்சுருக்கிறாங்க. எல்லாமே ஃப்ரூட்ஸ் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது மலைப்பகுதி அப்படிங்கிறதுனால எல்லாமே ஃப்ரூட்ஸ் தான் ஸ்நாக்ஸாக நிறையா வச்சுருக்கிறாங்க.
புளியஞ்சோலையிலேருந்து அந்த அருவியிலேருந்து வர்ற தண்ணி எல்லாமே இந்த வழியில தான் கிராஸ் பண்ணி வெளியே போகுது. இதில் போகிற தண்ணியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தண்ணி வந்து இந்த சீசனில் கொஞ்சம் கம்மியாக தான் வர்ற மாதிரி இருக்குது. ஒருவேளை இங்கே பார்க்குறதுக்கு அப்படி தெரியலாம், உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ தண்ணி வருது அப்படின்னு. இங்கே மீன் வந்து இங்கேயே பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு நமக்கு ஃப்ரை பண்ணி தராங்க. மீன் சில்லி இருக்குது, அப்புறம் சிக்கன் சில்லி இருக்குது, நிறையா நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மலைத்தேன்லாம் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இதில் நம்ம வாங்கினது நவாப்பழம் வாங்கினோம். ஒரு கப்பு வந்து 20 ரூபா. டேஸ்ட் ஓகே தான், நல்லா இருந்துச்சு. அடுத்ததாக செகண்டாக இங்கே ஒரு என்ட்ரி இருக்குங்க. இதுக்கு வந்துட்டு ஃபீஸ் வந்து 10 ரூபா ஒரு ஆளுக்கு. இது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து போடுறாங்க. நாங்கள் 5 பேர் வந்ததுனால 50 ரூபா போட்டிருக்கிறாங்க. இங்கே அடுத்ததாக நேராக உள்ள புளியஞ்சோலைக்கு உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே வர்ற வழியெல்லாம் பாருங்கள், தண்ணி இங்கே கொஞ்சம் நிறையா தான் வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் வெளியே கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் நிறையா வருது. ஆனால் சீசன் டயத்தில் தண்ணி இங்கே அதிகமாக போயிட்டு இருந்துச்சு. தண்ணி நிறையா போகும்போது இப்போ நாம் போகிற மாதிரிலாம் இதில் உள்ளெல்லாம் இறங்கியெல்லாம் போக முடியாது. தண்ணி அந்தளவுக்கு ஃபுல்லாக போயிட்டு இருக்கும் ரெண்டு சைடுமே. நம்ம கரை ஓரத்தில் தான் உள்ளே கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இப்போ தண்ணி ரொம்ப கம்மியாக வர்றதுனால இப்படி வந்து நம்ம இடையில இருக்கிற பாறைகள் மேலே கால் வச்சு அப்படியே நம்ம கிராஸ் பண்ணி உள்ளே போயிட்டு இருக்கலாம். இங்கேயே நிறையா பேர் இருக்கிறாங்க. இங்கெல்லாம் நம்மளால் குளிக்க முடியாது. மேக்ஸிமம் ஃபேமிலியாக வர்றவங்க, அந்த சின்ன பசங்க எல்லாமே வந்தீங்கன்னா அங்கே தான் அதிகமாக குளிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த இடத்துல, கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கிறதுனால. நம்ம அதனால் கொஞ்சம் உள்ளே தள்ளி போகலாம். யாருமே இல்லாத இடத்துல போய் உள்ளே போய் குளிச்சா தான் நல்லா ஜாலியாக இருக்கும், கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் தூரம் உள்ளே போகலான்ட்டு முடிவு பண்ணிட்டு இப்போ நேராக உள்ளே இறங்கி போயிட்டு இருக்கிறோம். நாங்கள்லாம் இந்த சைடு வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம 2 பசங்க மட்டும் பாருங்கள் அந்த சைடு போயிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்னு பார்த்தாலே தெரியும், அங்கே கொஞ்சம் நல்லா இருக்கும் போல் ஏரியா, அதனால தான் போயிட்டு இருக்கிறாங்க.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் உள்ளே வந்திருப்போம். இங்கேயும் பாருங்கள் ஆளுங்கள்லாம் இன்னும் குளிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. எந்த இடத்துல தான் ஆளுங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேர்னிங்லேயும் ஆளுங்க இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த இடத்துல பாறையை பாருங்கள். இந்த பாறை மேலே தான் மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது. இந்த பாறை பார்த்தீங்கன்னா அந்த கடப்பாக்கல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாறை மாதிரி இருக்குது, அடுக்கடுக்காக இருக்குது. நம்ம பசங்களை பாருங்கள் என்ன இன்ட்ரெஸ்ட்டாக மேலே ஏறி போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நல்லா உள்ளே பூந்து பூந்து போயிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி பாருங்கள் நம்ம மாமா வேறு வந்துட்டார் உடனே. இப்போ சர்க்கஸ் காமிக்க போகிறாரு பாருங்கள்.
பாம் பக்கிரி ஒரே பாம் மெட்ராஸ் சிட்டியே க்ளோஸ்.
இதில் பேசாமல் தண்ணியிலே இறங்கி நடந்து வந்திருக்கலாம் போல். அந்தளவுக்கு இதில் மேலே போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்கள் இடையில முள்ளு செடியெல்லாம் இருக்குது, உள்ளே இறங்கி தான் குனிஞ்சு போகிற மாதிரி இருக்குது. சப்போஸ் தவறி எதுவும் கீழே விழுந்தோம்னா ஸ்ட்ரைட்டாக கீழே தான் போய் விழுவணும். ஏன்னா இது கொஞ்சம் ஹைட்டில் தான் மேலே நம்ம மேலே போயிட்டு இருக்கிறோம், பாறைக்கு மேலே தான் போயிட்டு இருக்கிறோம். இங்கேயும் பாருங்கள் பசங்க நிறையா பேர் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த வழியில் வந்ததுக்கு ஆற்றுக்கு அந்த பக்கம் வந்திருக்கலாம். ரைட் சைடு வந்திருந்தால் கூட கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும் போல். இதில் மேலே போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள் பசங்களாம் எப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டாங்கன்னு. இந்த இடத்துல கொஞ்சம் நிறையா இருக்குங்க தண்ணி, வாட்டர் ஃபால் மாதிரி கொஞ்சம் நல்லா அடிச்சுட்டு ஒரு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் பசங்களாம் ஜாலியாக படுத்துருக்குறானுங்க. அதில் நம்ம வந்ததே ஆற்றுல யாரும் இல்லாத இடத்துல போய் குளிக்கலாம் அப்படின்ட்டு தான். அங்கே வர்ற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா பசங்களும் எல்லாம் நம்மள மாதிரி தான் நினச்சிட்டு வந்துட்டு இருப்பாங்க போல். எல்லாரும் பார்த்தீங்கன்னா அங்கனக்கு அங்கன கொஞ்சம் கேப்பு விட்டு அப்படியே குரூப் குரூப்பாக கேங்காக அப்படியே உள்ள நின்னு குளிச்சுட்டு இருக்காங்க. எங்களுக்கு பின்னாடியும் பாருங்கள் அங்கேயும் பசங்க நின்னு குளிச்சுட்டு இருக்கிறானுங்க. ஆற்றுல உள்ளே வர வர ஆழம் அதிகமாகிட்டே இருக்குங்க ஒரு சில இடத்துல. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த சைடு போக வழி இல்லை. அதனால் இப்போ ஆற்றுக்கு ரைட் சைடில் அங்கந்த பக்கமாக போகலாம் அப்படின்ட்டு அங்கிட்டு கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம் ஆற்றை.
முள்ளு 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 வர போட்டுருச்சு கையில.
இது கஞ்சா செடி போல, அதான் ஆண்டி பார்க்குறேன்.
எனக்கு ரொம்ப செடி பிடிச்சிக்கிச்சு போல இந்த செடி.
நம்மளெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேங்குது.
பாறையெல்லாம் ரொம்ப வழுக்குதுங்க. அங்கே பாருங்க, நம்ம பசங்க நேராக உழுக தெரிஞ்சான். அதனால் நம்ம அந்த வழியில் போகலை, நம்ம இந்த சைடே ஓரத்தில் போய்க்கலாம். தண்ணியில் கால் வச்சுட்டு பாறையில் கால் வைக்கவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வழுக்குது. இதில் பாருங்கள், உள்ளே தான் இறங்கி நடந்து போயிட்டு இருக்கிறாரு மாமா. வர வர ஆழம் அதிகமாகுது, முழங்கால் ஆழத்தை விட ரொம்ப அதிகமாக இருக்குது.
டேய், இங்க செங்கல் சைக்கோன்னு ஒருத்தன் இருக்கிறான்.
இந்த ஆற்றுல உருண்டை சைஸில் நல்லா கூழாங்கல் மாதிரி நிறையா கல் கிடக்குங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அதை எடுத்து அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டு விளையாடுறதுல நம்ம பசங்களுக்கு என்ன ஒரு ஜாலின்னு தெரியலை. இதை பாருங்கள், உள்ள பட்டாம்பூச்சியை பாருங்கள். நம்ம திருச்சி பட்டர்ஃப்ளை பார்க்கில் கூட இவ்வளோ பட்டாம்பூச்சி இல்லைங்க, அவ்வளோ பட்டாம்பூச்சி இருக்குங்க இந்த வழியில் உள்ளே போகிறதுக்கு. அதுவும் பயப்படாமல் நம்ம மேலே வந்து உரசிட்டு உரசிட்டு போகுது பட்டாம்பூச்சியெல்லாம். செம்மையாக இருக்குங்க. நம்ம இப்போ இருக்கிற இடம் புளியஞ்சோலையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி உள்ளே போயிட்டு இருக்கிறோங்க. இன்னும் அருவியை நோக்கி தான் உள்ளே போயிட்டு இருக்கிறோம். அதனால தான் இந்த சைடு அதிக பட்டாம்பூச்சி இருக்குது. எங்கிட்ட ஆள் நடமாட்டம் வந்து கம்மியாக தான் இருக்கும் போல், அதனால் பட்டாம்பூச்சி அதிகமாக இருக்குது. இதிலெல்லாம் போகிற வழியில் பாருங்கள், வர வர தண்ணி அதிகமாக வந்துகிட்டு இருக்குது. இடமும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஆள் நடமாட்டமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. இந்த பக்கமும் பாருங்கள், பட்டாம்பூச்சி எவ்வளோ பறந்துட்டு இருக்குன்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க உள்ளுக்குள்ளே. இப்போ தான் பார்த்தீங்கன்னா புளியஞ்சோலைக்குள்ளேயே வந்த மாதிரி இருக்குது. எங்கள் ஏரியாவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மரத்தோட வேரில் தாங்க அப்படியே பசங்க ஏறி போயிட்டு இருக்கிறாங்க. பாறைகளுக்கு நடுவில் தான் அப்படியே அந்த மரத்து வேர் ஓடி இருக்குது. தண்ணி அதிகமாக வந்ததுனால அந்த அடிச்சிட்டு போயிடுச்சு போல், அதனால தான் வேர் வந்து அவ்வளோ மேலே தெரியுது. மலையோட உச்சியை பாருங்கள். நம்ம மலைக்கு பக்கத்தில் தான் வந்தாச்சு. நம்ம அருவிக்குள்ளே இருக்கிறதுனால இங்கே கிளைமேட் வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்குது. தண்ணி வேறு ஆற்று தண்ணி ஓடி இருக்கிறதுனால நல்லா கூலிங்காக தான் இருக்குது.
ஆத்தாடி பாவாட காத்தாட குளிக்கிறான் சின்ன ராசு.
வெள்ளத்தில் அடிச்சுட்டு வந்த விறகு கட்டைன்னு சொல்லுவாங்களே, அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க வச்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய கட்டைங்க, சரியான வெயிட்டு. என்ன தான் தூக்கி தூக்கி அடித்தாலும் உள்ளேயே போக மாட்டேங்குது, என்ன மிதந்துக்கிட்டே போகுது. நீச்சல் தெரியாதவங்க இந்த கட்டையை வச்சு நல்லா நீச்சல் பழகிக்கலாம் போல். செம்ம வெயிட்டாக இருக்கானா தண்ணிக்குள்ளே உள்ளேயே போலங்க. நம்ம பசங்களை பாருங்க, பள்ளம் இருக்கிறது தெரியாமல் உள்ளே விழுந்துட்டான் பாருங்க ஒருத்தன். அது குச்சியை பிடிச்சி மேலே ஏறி வந்துட்டான். சரியான பள்ளங்க அங்கனே. ஒரு ஆள் மட்டத்துக்கு உள்ளே போயிடுச்சு திடீர்னு. அந்த ஒரு இடத்துல மட்டும் தாங்க உள்ளே ஆழமாக இருக்குது. அங்கிட்டு பாருங்க உள்ளே எப்படி பிடிச்சி இழுத்துட்டு விளையாண்டுட்டு இருக்கிறானுங்கன்னு. நல்லா ஆழமாக இருக்கும், செம்ம enjoyments டாக இருக்கும் போல அவனுங்களுக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆழமாக இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். இடம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இன்னும் கொஞ்சம் தூரம் வந்துருக்குறாங்க. நீரோடையை பாருங்கள், அங்கிட்டு இருக்கிறத விட இங்கிட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இப்போ ஃபைனலாக ரொம்ப தூரமாக அலைஞ்சு கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குங்க அங்கேருந்து உள்ளே வந்ததே. ஒரு 3 கிலோமீட்டர் சைடு உள்ளே நேராக நடந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பள்ளத்தாக்கை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறோம். இந்த இடம் பார்க்குறதுக்கு ஒரு குளம் மாதிரியே இருக்குங்க. ஒரு பெரிய சைஸில் குளம் மாதிரி இருக்குது. ஆழமும் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் மட்டத்துக்கும் அதிகமாகவே இருக்குது.
இந்த இடத்துல aruvi குதிக்கிறதுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த ஒட்டுமொத்த அருவியிலேருந்து வர தண்ணி எல்லாமே இந்த ஒரு இடத்துல தான் குதிச்சு அப்படியே இதுலேருந்து தான் அப்படியே வழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. அதனால பாருங்க அந்த இடத்துல எவ்வளோ தண்ணி குதிச்சிட்டு இருக்கு அப்படின்னு. நான் பசங்க நல்லா நீச்சல் அடிக்கிறதுக்கு சரியான இடங்க. நீச்சல் நல்லா பழகிறதா இருந்தாலும் இங்கேயே பழகிக்கலாம். ஆனால் ஆழம் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது மாதிரி பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உள்ளே குதிச்சுக்கணும். இங்கே எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரே ஆழம் இல்லைங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இடுப்பளவு தான் தண்ணி இருக்குது. இந்த சைடு உள்ளே வர வர தான் பார்த்தீங்கன்னா ஆழம் அதிகமாக இருக்குது. உள்ள பசங்க இறங்கி ஃபுல்லாக அளவு காமிப்பாங்க பாருங்கள், எவ்வளோ ஆழம் இருக்குன்னு பாருங்கள். உள்ள ஒரு ஆள் உள்ளே போனதுக்கப்புறம் கையை தூக்கி காமிக்கிறாங்க பாருங்க எவ்வளோ ஆழமாக இருக்குன்னு. சரியான ஆழங்க அந்த சைடு. அதே அந்த சைடு பசங்க நிற்கிறாங்க பாருங்க, அங்கே ஆழமே இல்லை. ஒரே இடத்துல பாருங்க எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குன்னு. ஒரு இடத்துல ஆழம் அதிகமாக இருக்குது, ஒரு இடத்துல ஆழம் கம்மியாக இருக்குது. ஏன்னா தண்ணி அதிகமாக வரும்போது இந்த இடத்துல வந்து பள்ளத்தாக்கு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் தண்ணி குதிச்சதுலேயே. இப்போ நம்ம ரொம்ப நேரமாக அலைஞ்சு திரிஞ்சதுக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு காட்டுக்குள்ளே நடந்து வந்ததுக்கு ஒரு நல்ல இடத்த கண்டுபிடிச்சாச்சுங்க. இந்த இடத்துல எந்த பசங்களும் இது வரையும் வந்ததே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வர்ற வழியில் பாறையில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிலந்தி வலை அது இது நல்லா தான் இருந்துச்சு. இந்த சைடு வேறு பசங்க வந்ததுக்கான எந்த ஒரு நடமாட்டம் எந்த ஒரு தடையுமே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு நாங்கள் மட்டும் தான் அவ்வளோ தூரம் கிராஸ் பண்ணி வந்திருக்கிறோம். அங்கே ரெண்டு பேரும் உட்காந்துருக்கிறானுங்க பாருங்க உள்ளே போகாமல். ஏன்னா அவனுங்களுக்கு ஆழத்தை பார்த்தோன்னே பயமாயிடுச்சு போல, உள்ளே போகல நான் இறங்கலை அப்படின்ட்டானுங்க. அதனால் ரெண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கி நல்லா குளிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இவ்வளோ தூரம் கிராஸ் பண்ணி வந்ததுலேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பெரிய குளம் மாதிரி இருக்கிற சைஸில் வந்துட்டு இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது. இந்த ஒட்டுமொத்த புளியஞ்சோலையிலேருந்து வர்ற தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல தாங்க கிராஸ் ஆகுது. மேலேருந்து கீழே போகிற தண்ணி இந்த ஒரு இடத்துல தான் கிராஸ் ஆகுது. அந்த தண்ணியை தான் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க இப்போ அணை கட்டி தடுக்கிற மாதிரி அதில் குறுக்கால உட்காந்துருக்குறாங்க. தண்ணி பார்க்கறதுக்கு தாங்க ரொம்ப கம்மியாக போகிற மாதிரி இருக்குது. ஆனால் கீழே கால் வச்சா பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ ஆழமாக இருக்குது பாருங்க. அவ்வளோ தூரம் தண்ணி கீழேருந்து மேலே வரையும் அவ்வளோ தூரம் குதிச்சு போய்கிட்டு இருக்குது. அதில் போய் நம்ம பசங்க குறுக்கால உட்காந்துக்கிட்டு அதை மறிக்கிறாங்க பாருங்க.
சத்யா, எல்லா தண்ணியும் இங்கே தானே போகுது. புறா புறா போடா, புடிக்கடா, உயிர் பயம் வந்துருச்சுடா சத்யா. பாத்தியா?
ஐயா ஐயா உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. ஐயா காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஏ சத்யா இழுத்துட்டு போயிடுச்சுடா. டேய் ஏ புடிக்கடா, சத்யாவை காப்பாத்துங்கடா. மாமா போடா அப்படியே சரிக்கிட்டு.
மான் குட்டி மாதிரி துள்ளி குச்சிட்டு இருந்த என் புள்ளைய எப்படி அடிச்சு கழிச்சுக்காரு பாருங்க. எல்லாம் அந்த இருக்க.
என்னையாச்சு, காலில் கிழிச்சிருச்சா?
புளியஞ்சோலை அருவிக்குள்ள ஒரு 3 கிலோமீட்டர் உள்ள தள்ளி நாங்கள் வந்துட்டோம். அங்கே உள்ள பாருங்க சுத்தமாக மொபைல் டவரே இல்லை, எங்கேயுமே சிக்னல் கிடைக்கல. புளியஞ்சோலை என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அங்கேயே ஸ்டார்டிங்லேயே மொபைல் டவர் சுத்தமாக இல்லை. அதனால் சப்போஸ் நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் தான் பார்த்து சேஃப்டியாக போய்க்கணும். ஏன்னா சேஃப்டியை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். ஏன்னா வெளியே யாரையும் கான்டாக்ட் பண்ணக்கூட முடியாது. நம்ம பசங்க ஒரு மாங்காய் மரத்தில் மாங்காய் அடிச்சிட்டாங்க பாருங்கள். டேஸ்ட்டு சுத்தமாக சரியில்லைங்க. அந்த டேஸ்ட்டு அது ஏதோ ஒரு மாதிரி புளிப்பாக இருக்குது, நார் மாங்காய் மாதிரி இருக்குது. சத்தியமாக டேஸ்ட்டு நல்லாவே இல்லை.
தம்பி இன்ஜினியரா வேலை பார்க்கிறாமே கவர்மெண்ட்ல. பாம்பன் பாலத்தை கட்டினது உங்க குருநாதராமே.
சொல்லிட்டாரா?
அப்படியே சறுக்கிட்டு போ, சறுக்கிட்டு போ. காட்டு காட்டு. இரியா, எங்கயா இருக்கு?
ஏய் எங்கயா போடுறா, இல்ல போடுறா, இப்ப போடுறா, இப்ப போடுறா.
இரியா இரியா, எங்கயா?
ஏய் வாயில ஏறிச்சா
பாத்தியா? பார் பார் பார்.
எடு எடு எடு.
அத பார்க்க முடியாம திரும்பி உட்காந்துட்டு, டேய் என்னடா வித்த கட்டுற மாதிரி பாருப்பானா.
எடுடா ஃபர்ஸ்ட்.
எங்க?
கையில போடுறா, கையில போடுறா, கையில போடுறா.
இரியா. ஏ ஆமா, அதுதான் அதுதான் அதுதான்.
ஏய் அதான்டா, இருடா, போடா.
இரியா,
ஏய் மூணுல போடுறா.
மூக்குல எல்லாம் போதே.
இருந்துச்சா அழுதாண்டா.
ஏதாவது பண்ணுடா, தொடரா. உள்ள போயா, அங்கே போயா, பாறையில வராதயா, தண்ணிக்குள்ள போயா.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
பாறையில தான் இருக்கு, அதுலயா கழுவுற?
வர்ற வழியிலே இங்கே ஒரு அத்திப்பழம் மரம் ஒன்று இருக்குதுங்க. இந்த மலை காட்டுக்குள்ளேயும் பாருங்கள் அத்திப்பழம் மரம், எவ்வளோ அத்திப்பழம் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இதை தான் பிடிங்கி சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் பறிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நிறையா மரம் இருக்குங்க உள்ளேயே, ஏகப்பட்ட அத்திப்பழம் மரம் இருக்குது. எல்லாம் பிடிங்கி சாப்பிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கிறோம்.
பின்னாடி பெரிய பேக்ரவுண்டு
இந்த சைடு ரெண்டு பேரும் இங்கிட்டு பாறைக்குள்ளே நுழைஞ்சு போயிட்டு இருக்கிறானுங்க பாருங்க. அது காரணம் இதுதான். அங்கிட்டு போனீங்கன்னா தண்ணிக்குள்ளே உள்ளே இறங்கி போகணும். இது ரொம்ப ஆழமாக இருக்கிறதுனால அந்த சைடு போயிட்டு இருக்கானுங்க பாருங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப பள்ளமாகவும் இருக்குது, பத்தாததுக்கு முள்ளெல்லாம் வேறு கிடக்குது இதில்.
ரைட்லா ரைட்டு. இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா
இந்த மலைக்குள்ளே உள்ளே வர சைடு எல்லா பக்கமுமே முள் அதிகமாக இருக்குங்க. அந்த முள் தான் பார்த்தீங்கன்னா அந்த கொக்கி முள் மாதிரி இருக்குது, வெடிகளாச்சி முள் மாதிரி. அதுதான் பார்த்தீங்கன்னா அப்படியே குத்தி குத்தி அப்படியே ஆளை இழுத்துருந்தாங்க பாருங்க. கையில் மாட்டிக்கிச்சு பாருங்க அவருக்கு. முள் ஓவராக கிடக்குதுங்க. உள்ளே வரும்போதெல்லாம் பார்த்து சேஃப்டியாக தான் வரணும். எனக்கே நிறைய இடத்துல கை காலெல்லாம் அந்த முள் கிழிச்சிருச்சு. அவங்க அவதிப்படுறதை பார்த்துட்டு சரி செட் ஆகாது, நம்மளும் இந்த வழியிலேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இந்த பாறை வழியாகவே போயாச்சு. இப்போ திரும்ப அந்த வேர்கள் மேலே ஏறி மேலே போய் கிராஸ் பண்ணி போகணும். அந்த இடத்துக்கு திரும்ப வந்தாச்சு. இவ்வளோ தூரம் போகும்போது ஈஸியாக இருந்துச்சு, ரிட்டர்ன் வர்றது கால் வலி தாங்க முடியலங்க. ரொம்ப லாங்கில் போயிட்டோம் போல்.
இதான் தொட்டாசுனிங்க. தொட்டா
ஃபுல்லா தொடியா, ஃபுல்லா எல்லாத்தையும் தொடியா.
பாருங்க, அதை பாருங்க, அப்படியே துணிக்கிறோம். தொட்டீங்கன்னா போதும்.
இப்போ நாங்கள் திரும்பவும் ஆரம்பித்த இடத்துக்கே வந்தாச்சுங்க. எங்கே குளிக்க வேணாம்னு முடிவு பண்ணோமோ அதே இடத்துக்கு திரும்ப குளிக்கலான்னு வந்தாச்சு. இங்கே தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் ஏன் அங்கேருந்து இங்கே வந்தோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய ரீசன் இருக்குது. நாங்கள் லாஸ்ட்டாக குட்டுப்பட்டு அருவிக்கு போயிருந்தோம். அங்கே குளிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரத்தம் குடிக்கிற அட்டைப்பூச்சி மாதிரி மேலில் அப்படியே ஒட்டிக்கிட்டு வந்துச்சு அருவியில் இருந்துட்டு. அதனால தான் அங்கேருந்து உடியாந்துட்டோம் வேகமாக, செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதே மாதிரி அட்டைப்பூச்சி தான் இங்கேயும் இருக்குதுங்க. அந்த பாறையில் வந்துட்டு மேலே உள்ளே குளிக்கும்போது அவர் சத்யா உள்ளே போயிட்டு குளிச்சுட்டு வந்தார். வந்ததுமே பார்த்தீங்கன்னா அவர் மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டைப்பூச்சிங்க, எல்லாம் நிறைய அட்டைப்பூச்சி இருந்துச்சு. அதனால தான் அங்கேருந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு.
டேய், இந்த அஞ்சாவது வாரம் அழிச்சு போண்டா.
இந்த சைட்லாம் அந்த மாதிரி எதுவும் இல்லை, இங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது.
பேசிக்கிட்டு வாயில அறிவீங்களா?
டேய் அளவாடா இருக்கியா?
அங்கே ரொம்ப லாங்கில் போயிட்டோம்.
டேய் டேய் வேணாம்.
அங்கே வந்து ஆள் நடமாட்டமே இல்லை, அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டோம். அதனால தான் அங்கே வந்து அட்டைப்பூச்சியெல்லாம் நிறையா அந்த பாறையில் ஒட்டி இருந்திருக்கும் போல். அதில் நாங்கள் சறுக்கிட்டு போகும்போது அதுலேருந்து வந்து எங்கள் மேலே ஒட்டிக்கிச்சு. அது பார்த்தோன்னே ஒரு மாதிரி ரொம்ப அருவருப்பாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்படியே புழு மாதிரி அப்படியே ஒட்டிக்கிட்டு வரும், ரொம்ப இதாக இருக்கும். நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்தாச்சு. இங்கெல்லாம் ஆள் நடமாட்டம் நிறையா இருக்கவும் இங்கெல்லாம் வந்து குளிக்கிற இடத்துல இந்த இடத்துலலாம் அந்த மாதிரி எந்த ஒரு புழுவோ பூச்சி எதுவுமே இல்லை. இங்கிட்டு ரொம்ப சேஃப்டியாக தான் இருக்குது.
ஏய் செல்லு. சத்யனா சத்யனா, யோ யோ.
ஃபைனலாக நம்ம puliyancholai வந்ததுக்கு ரொம்ப தூரம் உள்ளே போயிட்டு ஒரு நல்ல குளம் மாதிரி இருக்கிற இடத்த பார்த்துட்டு அங்கேயே குளிக்க முடியாமல் லாஸ்ட்டில் திரும்பவும் எங்கே குளிக்க வேணாம்னு நினச்சோமோ அங்கேயே குளிச்சாச்சுங்க. குளிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு ரிட்டனு. நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1 மணி போல் puliyancholai உள்ளே வந்தோம். இப்போ கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா மணி 4:30. இடையில ஒரு ஒரு கல் இதே மாதிரி தாங்க கிடக்குது. ஏதோ அடுக்கி வச்ச மாதிரியே இருக்குது. அதெல்லாம் தண்ணியில் அடிச்சிட்டு வந்த கல். இதில் கல்லில் கால் வச்சு போகும்போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக தான் போகணும். சில கல்லில் கால் வைக்கும்போது ரொம்ப அப்படியே வழுக்கி விட்டு போகுது. நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இங்கே ரிட்டன் வெளியே வந்தோங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கிற கூட்டத்தை பாருங்கள். போகும்போது இந்த அளவுக்கு கூட்டமே இல்லைங்க. ரிட்டன் வந்ததுக்கப்புறம் இவ்வளோ கூட்டம் எங்கேருந்து தான் வந்தாங்கன்னு தெரியல. அவ்வளோ பேர் ஃபேமிலி அப்படியே எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க பாருங்கள். இந்த இடத்துல போகும்போதெல்லாம் இந்த அளவுக்கு கூட்டமே இல்லை. இப்போ தான் புதுசாக எல்லாம் வந்திருக்கிறாங்க.
இன்னைக்கு கூட போறவங்க தொல்லை தாங்க முடியலையே. எங்கடா போறாங்க இவங்க எல்லாம்? டேய் எங்கடா போறாங்க?
இங்கே ஒரு குரூப் பாருங்க, நம்ம பசங்க மாதிரியே விளையாண்டுட்டு இருக்கிறாங்க பாருங்க. நம்ம பசங்க ஒரு 4-5 பேர் தான் இன்றைக்கி வந்தோம். இங்கே இருக்கிற பாருங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. செம்ம ஜாலியாக இருக்குது. ஒருத்தன் மேலே ஒருத்தனை அப்படியே தாண்டிக்கிட்டு குதிச்சுட்டு இருக்கிறானுங்க பாருங்க. எவ்வளோ பேர் தாண்டுறாங்க பாருங்க. ஒருத்தனை போட்டு எத்தனை பேர் அமுத்திட்டு இருக்கிறாங்க பாருங்க. இன்றைக்கி இவ்வளோ கூட்டம் வந்ததுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, இன்றைக்கி சண்டேங்க, ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கவும் தான் இவ்வளோ கூட்டம் வந்திருக்குது. நானே இப்போ தான் யோசிச்சு பார்த்தேன், இன்றைக்கி சண்டேங்கவும் நம்மளே அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கிறோம். லோக்கலில் இருக்கவங்களாம் எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க. 3 ஜென்ரேஷன் ஒன்றா நீச்சல் அடிச்சிருக்காங்க பாருங்க. தாத்தா, மகன், பேரன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு 3 குட்டி குரங்க பாருங்க, அந்த கொடியில் என்னமா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு. ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோவிலுக்கு வந்தாச்சு. கோவிலுக்கு எப்படி போனால் puliyancholai அருவிக்கு போகிறதுக்கு நேர் எதிர் வந்து ஆப்போசிட்டில் போனால் கோவிலுக்கு வந்துடலாம். மாசி பெரியண்ண சாமி கோவில். அந்த கோவிலில் எப்போவுமே கெடா விருந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. வேண்டுதலுக்காக நிறையா பேர் வேண்டிட்டு இங்கே வந்து வேண்டுதல் நிறைவேறணுன்னே இங்கே வந்து கெடா விருந்து போடுவாங்க.
நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 கிடா விருந்துக்கு மேலே நடந்துகிட்டு இருக்குது. அவ்வளோ கூட்டங்க இன்னைக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலாமா. இந்த கோவிலுக்கு நடந்து வரதுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்குங்க. அங்கேருந்து நடந்தே தான் வந்தோம். வண்டியில் போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தூரம் தான் வண்டியில் வர முடியும். அதுக்கப்புறம் வண்டியை நிறுத்தி நடந்து தான் வரணும். அப்படி வண்டியில் வந்தாலுமே அதுக்கு தனியாக டோக்கன் எடுத்து தான் வரணும். இங்கே பாருங்கள், மாசி பெரியண்ண சாமி கோவில். நம்ம பசங்க போய் சாமி கும்பிட போயிட்டாங்க. சாமியை கும்பிட்டு அப்படியே இங்கே கொஞ்சம் தூரம் வந்தால் இங்கிட்ட ஒரு கோவில் ஒன்று இருக்குது. ஓகே friends, puliyancholai வந்ததுக்கு நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. இதே மாதிரி அடுத்து ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
வீடு வாசல் வீதி ஒண்ணு வேணா, காடு மேடு கடலை தாண்டி.